ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது பார்த்தா தமிழ்ச்செல்வியோட உசிரியை காப்பாத்த போறாரு. சேது பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவுட் ஹவுஸ் கிளம்புனதும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா சும்மா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என்னம்மா மாமா பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு, அவர் இங்க இருந்தாவது நம்ம எதையாவது சொல்லி அவளையும் மாமாவையும் சேர விடாம பிரிச்சே வச்சிருக்கலாம். மாமாவை பத்தாதுக்கு அது இதுன்னு சொல்லி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த வீடியோ இந்த வீடியோன்னு காமிச்சா மாமாக்கு அவ மேல இருக்கிற கோவம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகும். ஆனா இப்ப பாரு, மாமாவும் அவளும் மட்டும் தனியா அவுட் ஹவுஸ்ல இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் தனியா இருந்தா மனசெல்லாம் மாறிடுச்சுன்னா மாமா குடிபோதையில சொல்லவே வேணாம், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு கிடப்பாரு. பத்தாதுக்கு அவ அதையும் இதையும் பேசி மாமாவோடைய மனசை மொத்தமா கலைச்சிட்டாருன்னா அப்புறம் மாமா மொத்தமா அவ பக்கம் சாஞ்சிருவாரே. பத்தாதுக்கு அவ இப்ப வேற மாசமா வேற இருக்கா. அவ பாட்டுக்கு என் பிள்ளை அப்படி வளரணும் இப்படி வளரணும் வாந்தி மயக்கம் அது இதைன்னு சொல்லி மாமாவோடைய மனசை கலைச்சிருவாளேம்மா, எனக்கு பயமா இருக்கே அப்படின்னு சொல்லி தாமரை கடந்து புலம்புவோம். அதாண்டி தாமரை, அவ ஒண்ணு அந்த அவுட் ஹவுஸ்ல இருக்க கூடாது, இந்த வீட்டுல இருந்தா கூட பரவாயில்ல, சேதுவை அவளையும் பிரிச்சே வச்சிருக்கலாம், நம்ம கண் பார்வையிலேயே சேதுவும் அவளும் இருப்பாங்க. இப்ப ரெண்டு பேரும் தனியா இருக்கிறதா எனக்கும் பிரச்சனையே. இந்த சேது போக மாட்டேன்னு நினைச்சேன், பத்தாவதுக்கு அவ வக்கீல கூட்டிட்டு வந்து சேதுவை வம்பா வர வச்சுட்டா. இதை நான் சும்மா விட மாட்டேன், அவ அந்த அவுட் ஹவுஸ்ல இருக்கவே கூடாது, அந்த அவுட் ஹவுஸ்ல இருந்து அவளை நான் காலி பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னம்மா அந்த சேதுவும் தமிழ்ச்செல்வியும் தனியா போயிட்டாங்க, உன் முகத்துல இவ்வளவு சந்தோஷம் தெரியுது அப்படின்னு சொல்லி சித்ரா கேட்கவும், பின்ன என்னடி, நம்ம போஸ் மட்டும் எத்தனை நாள் அந்த அவுட் ஹவுஸ்ல இருந்து கஷ்டப்பட்டிருக்கான். இங்க ஏசி காத்துலயும் பெட்டுலயும் நல்ல வசதியா இருந்த ராஜாங்க வீட்டு பிள்ளை இப்ப கட்டாந்தரையில போய் ஏசி காத்து இல்லாம வேர்த்து விறுவிறுத்து கொசுலையும் கிடக்கணும்ல, அதெல்லாம் பார்க்கையில ஒரு சந்தோஷம்தான். என்ன எனக்கு இப்ப இருக்கிறதுனா அந்த தமிழ்ச்செல்வி சேதுவோடைய மனசை மாத்திருவாளோ, இந்த சேது மனசு மாறி தமிழ்ச்செல்வியோட சேர்ந்துருவானோ அப்படிதான் எனக்கு ஒரே சந்தேகம். மத்தபடி இந்த சேது கஷ்டப்படுறத பார்க்கையில எனக்கு சந்தோஷமா தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிம்மா நீ சொல்ற மாதிரி சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, தனி வீடு, ரெண்டு பேர் மட்டுமே இருக்காங்க, பத்தாதுக்கு அவ இப்ப மாசமா வேற இருக்கா, சொல்லவே வேணாம், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அப்ப மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ள வந்துருவாளே அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், அது மட்டும் நடக்காதடி, அந்த சேது மனச ஒண்ணுக்கு ரெண்டா தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தமிழ்ச்செல்வி கிட்டையும் எதையாவது சேது அதை சொன்னா இதை சொன்னான்னு சொல்லி அவ மனசுலயும் கொழுந்த விட்டு எரிய வைக்கணும்டி, ரெண்டு பேரும் சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே சாவித்திரிக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இவ இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி ஆகணுமே, இவ அவுட் ஹவுஸ்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவுட் ஹவுஸ்ல பார்த்தா கேஸை லீக் பண்ணி விட பாக்குது. தமிழ்ச்செல்வி பார்த்தா காலேஜ் போயிருக்காங்க. சேது பார்த்தா பெரிய வீட்டுல இருக்காரு. வீட்டுல யாருமே இல்ல. அவுட் ஹவுஸ் பார்த்தா சும்மா பூட்டி இருக்கு. சாவித்திரி பார்த்தா அவுட் ஹவுஸ்குள்ள நுழைஞ்சு இவளை இந்த வீட்டுல இருந்து காலி பண்ண வைக்கணும்னா ஒரே வழி இந்த வீடை பத்தி எரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேஸை லீக் பண்ணி விட்டுருது. கேஸ் எல்லாம் லீக் பண்ணிட்டு ஜன்னல் இன்னல் கதவு விதவு எல்லாத்தையும் பூட்டிட்டு பார்த்தா வெளியே வந்துருது. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ்ச்செல்வி காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கும் வராங்க. சாவித்திரி வேகமா ஓடியாந்து வீட்டுக்குள்ள வந்துருது. கரெக்டான நேரத்துல வந்திருக்கடி, நீ வீட்டுக்குள்ள போய் ஏதாவது அடுப்பை பத்த வை, வீடோட பத்திக்கிட்டு நீ எரிஞ்சு செத்துருவடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்ச்செல்வியும் பார்த்தா இங்க கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தது பார்த்தா ஃபுல்லா கேஸ் வாடை வருது. என்ன இவ்வளவு கேஸ் வாடை வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி லைட்டை போடுறதுக்காண்டி லைட்டை சுவிட்சை ஆன் பண்றாங்க. பார்த்தா வீடு பத்தி எரிய ஆரம்பிச்சிருது. தமிழ்ச்செல்வி பார்த்தா ஒரு பக்கம் தூக்கி வீசி அடிச்சு கீழே விழுகவும் அம்மான்னு தமிழ்ச்செல்வி கத்துற சத்தம் கேட்கவும் எல்லாரும் பார்த்தா பதறி அடிச்சு ஓடியாராங்க. என்ன இவ்வளவு சத்தம் கேக்குது, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடி ஆத்தி இன்னும் இவ்வளவு பெரிய வெடி வெடிக்கிற சத்தம் மாதிரி கேக்குது அப்படின்னு சொல்லி அப்பத்தால இருந்து எல்லாரும் பார்த்தா வீட்டுல இருந்து ஓடியாராங்க. சேது பார்த்தா வேகமா வராரு. வீடு எரியவும் தமிழ்ச்செல்வி கீழே கிடக்கவும் வேகமா சேது ஓடியாந்து தமிழை தூக்குறாரு. தமிழ் தமிழ் என்னாச்சு தமிழ் தமிழ் எந்திரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது ஒரே படபடப்பா பாக்குறாரு. இதை பார்த்துட்டு பார்த்தா ஈஸ்வரி சாவித்திரி தாமரை எல்லாத்துக்கும் பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. இவன் என்ன பார்த்துட்டு வேடிக்கை பார்த்து நிப்பான்னு பார்த்தா இவளை போய் தூக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சியா பார்க்கவும் ஒரு பக்கம் பார்த்தா ராஜாங்கோ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு சன்னாசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா சன்னாசி ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணவும் இங்க பார்த்தா தீயணைப்பு துறையில இருந்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. நெருப்பெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தா அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வியை பார்த்தா சேது ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு வந்துடுறாரு. தமிழ்ச்செல்வி முகத்துல கையிலெல்லாம் பார்த்தா தீ காயம் ஆயிருக்கு. இங்க டாக்டர் கிட்ட பார்த்தா சேது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி கேட்டுக்கிட்டு இருக்காரு. டாக்டர், தமிழ்ச்செல்வி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஒன்றும் இல்லை சார், குழந்தையெல்லாம் நல்லா சேஃபாக தான் இருக்கு. அவங்க அந்த அதிர்ச்சியிலையும் தீ வந்த காயத்தினாலதான் மயங்கியிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாது, உங்க குழந்தை நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் சேதுக்கு பார்த்தா அப்பதான் உசிரே வருது. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு சேது பெருமூச்சு விட்டுட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை போய் பார்க்கிறாரு. தமிழ்ச்செல்வி முகம் கையிலெல்லாம் பார்த்தா ஒரே தீ காயமா. தமிழ் சேதுவை பார்த்ததும் கண்ணெல்லாம் கலங்குறாங்க. பார்த்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க நான் கதவை திறக்கையிலேயே கேஸ் வாடை வந்துச்சு, லைட்டை போடலான்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணேன், அதுல ஃபயர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், என்னது வீட்டுல கேஸ் வாடை வந்துச்சா? இல்லையே, நான் வீட்டை சும்மாதான் சாத்தி வச்சுட்டு அங்கே வீட்டுக்கு போயிருந்தேன், நான் போகையில எந்த கேஸ் வாடகை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்ப தெரியலையே, நான் காலேஜ் விட்டு வந்து கதவை திறக்கையிலேயே ஃபுல்லா கேஸ் வாடை வந்துச்சு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அது எப்படி கேஸ் வாடை வந்திருக்கும், யாராவது கட் பண்ணி விட்டு நான் போகையில வரவே இல்லையே, அப்புறம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இது வேற யாரும் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்செல்விக்கும் பார்த்தா சந்தேகம் வருது. நீங்க போகையில கேஸ் வாடை வரல, ஆனா நான் வரையில கேஸ் வாடை வந்திருக்கு. அப்ப இதுக்கு இடப்பட்ட நேரத்துலதான் ஏதோ நடந்திருக்கணும். பூனை ஈனெல்லாம் கடிச்சு கேஸ் வயிறு லீக் ஆக வாய்ப்பே கிடையாது. யாராவது கேஸை ஆன் பண்ணி வச்சு கேஸ் வயிறை லீக் பண்ணியிருந்தாதான் இப்படி கேஸ் லீக் ஆக முடியும். எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்லவும் இங்க பார்த்தா போலீஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுறாங்க. என்ன மேடம் உங்களுக்கு எப்படி இப்படி ஆச்சு, உங்களுக்கு யார் மேலேயா சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் கேட்கவும், இல்ல சார் இது ஒரு விபத்து மாதிரி நடந்தது, வீட்டுல கேஸ் ஏதோ தெரியாம லீக் ஆகி நான் அதை கவனிக்காம இருந்திருக்கேன், மத்தபடி எனக்கு யாரு மேலேயும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்லவும் சேது சொல்றாரு, சார் நீங்க கொஞ்சம் இதை பத்தி விசாரிக்க முடியுமா? ஏன்னா நான் போகையில வீட்டை பூட்டிட்டு தான் போனேன், சும்மா சாத்தி இருந்துச்சு, லாக்லாம் பண்ணல, நான் போகையில எந்த கேஸ் வாடகை வரல, ஆனா இவங்க காலேஜ் போயிட்டு வரையில கேஸ் வாடை வந்திருக்கு, எனக்கு இதுல கொஞ்சம் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கேக்குறாரு. சரிங்க சார் இதை பத்தி நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லயும் சொல்லிட்டு போயிடுறாங்க. தமிழ்ச்செல்வியை பார்த்தா சேது வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துறாரு. வீடு பத்தி எரிஞ்சு அலங்கோலமா கிடக்கு. அப்பதான் அப்பத்தா சொல்றாங்க, இந்த வீட்டுல நீ எப்படி இருப்ப, நாங்க தான் அங்கேயே இரு அங்கேயே இருன்னு சொன்னமே, நீ தான் அந்த வீட்டுக்குள்ள வர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுல இருந்த, பாரு இந்த வீடு என்ன நிலைமையில இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஆயிருந்தா உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்க என்னடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கண்ணெல்லாம் கலங்குவோம். ஐயோ அம்மாச்சி எனக்கு தான் ஒன்னும் ஆகல, எதுக்கு கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டு இருக்கீங்க, சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிடவும் இப்பயாவது இந்த வீட்டுக்குள்ள வர சம்மதிச்சு அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. தமிழ்ச்செல்விக்கு அடியெல்லாம் பட்டிருக்கிறதுனால சேது பார்த்தா அன்னைக்கு நைட்டு மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு வந்து மருந்தெல்லாம் போட்டு விடுறாரு. இனிமேல் கொஞ்சம் கவனமாறு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாத்திரையெல்லாம் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப அக்கறையா கேக்குறாரு. ஒரு பக்கம் பார்த்தா அப்பத்தாவும் மோகனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் தமிழ்ச்செல்விக்கு சேது மேல கோபம் இருந்தாலும் தமிழ்ச்செல்வி அப்படி சேது பார்த்ததுமே எப்படி துடிச்சு போனேன்னு பாத்தீங்களாத்தா அப்படின்னு சொல்லி மோகனா கேட்டதும், என்னதான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் பொண்டாட்டி இல்லையா, பத்தாவதுக்கு அவ உசுரையே அவ வயித்துல சுமந்துகிட்டு இருக்கா, இப்படி இருக்க நேரத்துல சேது மனசு எப்படி கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் கேட்டுட்டு, என்னம்மா மாமா கொஞ்சம் கொஞ்சமா அவ பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நான் பண்ணது இவ இந்த வீடு பத்திக்கிட்டு எரிஞ்சு இவ செத்து போயிருவான்னு நினைச்சேன், இவ என்னன்னா இவ பொழைச்சு வந்துட்டா, இப்ப சேதுக்கு இவ மேல கரிசனமும் வந்துருச்சு, நம்ம பண்ணது இப்படி அவளுக்கு சாதகமா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா சாவித்திரி புலம்பிக்கிட்டு இருக்கு.